நிறைய கடைகள்ல இந்த மாதிரி விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்க. பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி ஊத்தி அதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டு அதுல ஒரு லெமன் வச்சு வச்சிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கடை கடைக்கு அந்த கல்லாப்பெட்டி கிட்ட என்ட்ரன்ஸ்ல சாமி வச்சிருப்பாங்க. அங்க நிறைய கடைகள்ல நானே வந்து பார்த்திருக்கேன். அதோட சேர்த்து நம்ம வந்து வெற்றி வேரையும் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக இன்னைக்கு செஞ்சிருக்கேன் அப்படின்னா, என்னுடைய பூஜை ரூம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நான் அதிகமா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கே தெரியுது நம்ம வந்து அதிகமா தான் பூஜை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து எனக்கே தோணும் போது என்னுடைய திருஷ்டியே வந்து என் பூஜை ரூம்ல இருக்கலாம், என்னுடைய கண்ணு கூட படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னுடைய பூஜை ரூம்ல திருஷ்டிகள்லாம் வந்து அகலணும், தொடர்ந்து நான் வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்னைக்கு இந்த விஷயத்த வந்து பண்ணிருக்கேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல திருஷ்டி இருக்கு, ஏதாவது வந்து நல்லா இருக்கிற நம்ம வந்து திடீர்னு உடம்பு சரியாம போகுது, திடீர்னு வந்து பூஜை பண்ண முடியாம போகுது, நல்லா இருக்கிற நமக்கு திடீர்னு வந்து சண்டை வருது, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்களும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இதை வந்து நிலைவாசல்லையும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், இல்ல வீட்டுல ஏதாவது ஒரு மூலையில குபேர மூலையில கூட நீங்க வைக்கலாம். இது மாதிரி எங்க வேணா நீங்க வைக்கலாம். நம்ம கிட்ட அந்த வீட்டுல இருக்க நெகட்டிவிட்டி எல்லாம் எடுத்துட்டு நமக்கு வந்து நேர்மறை ஆற்றலா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தான் இந்த ஒரு சின்ன பரிகாரம்.